கிளி மூக்கு மாங்காய் செய்கிறதுக்கு நான் 4 காய் எடுத்துருக்கிறேன். நல்லா காயை வந்து நல்லா கழுவி ஈரமே இல்லாமல் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி இந்த காயை எடுத்துக்கணும். ஊறுகாய்க்காக தகுந்த மாதிரி காய்களை வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். மாங்காயை பாருங்கள், இது மாதிரி வெட்டி இருக்கிறேன். வெட்டி இது மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு வந்து கல் உப்பு போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா குலுக்கி மேலும் கீழுமா குலுக்கி ஒரு வெள்ளை துணி போட்டு கட்டி வெயிலில் வச்சுருங்க. மிளகாத்தூள் கலந்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் கடுகு எடுத்து நல்லா வறுத்து பொடி செய்து அந்த ஊறுகாவோட வந்து கலந்துருங்க. அது மேலும் கீழும் ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா இந்த எண்ணெய் காய்ஞ்ச பிறகு கொஞ்சமாக வந்து கடுகு போட்டு பெருங்காயம் போட்டு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு போட்டு அது ஆறின பிறகு எண்ணெய் பெருங்காயம் கடுகு அந்த எண்ணெயை வந்து அந்த ஊறுகாயில் வந்து நல்லா ஊற்றி அந்த ஊறுகாயை வந்து மேலும் கீழுமா நல்லா ஊறுகாய்க்குள்ளே எல்லாமே எல்லா இடத்துலையும் எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்கும்படி எண்ணெயை வந்து நல்லா கலந்து விட்டு பார்த்திங்கன்னா கிளி மூக்கு மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.